பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே பதினோராவது நாளாக இன்றைய நாள் பிர் உஸ்மான், உஸ்மான் ரதியல்லாஹுடைய கிணறு சம்பந்தமான இன்று நாம் பார்க்க போகிறோம். இதனுடைய பெயர் பிர் ரோமா என்றும் இதற்கு சொல்லப்படும். மதீனாவுடைய கிணறுகளில் ஒரு கிணறு தான் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் மதீனா முனவ்வராவில் தனது ஹிலாஃபத்தை நிலைநாட்டிய பொழுது மதீனா முனவ்வராவிலே சில கிணறுகள் தான் காணப்பட்டன. இந்த கிணறும் சில ரிவாயத்துகளில் ரோமத்துல் கிஃபாரி அல் கினானி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கிணறு என்பதாகவும், இன்னும் சில ரிவாயத்துகளில் ஒரு யூதருடைய கிணறு என்பதாகவும், இதில் அரைவாசியை, அதாவது ஒரு நாளைக்கு சஹாபாக்களுக்கும் மறுநாள் யூதர்களுக்கும் என்பதாகவும், சஹாபாக்கள் இந்த கிணற்றிலிருந்து ஒரு தோல் துருத்திக்கு தண்ணி எடுத்தால் ஒரு முத், ஒரு அல்லு கோதுமை கொடுத்துவிட்டு ஒரு தோல் துருத்தி தண்ணீர் எடுப்பார்கள் என்பதாகவும் பல மாதிரி வந்திருக்கிறது. பிஷிர் இப்னு புஷேர் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், முஹாஜிர்கள் மதீனாவுக்கு வந்த பொழுது சஹாபாக்களுக்கு தண்ணீர் கஷ்டமானது குடிப்பதற்காக. இந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரௌமத்துல் கிஃபாரி என்ற சஹாபியிடம், சுவர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு ஊற்று தருகிறேன், தண்ணீர் ஊற்று தருகிறேன், இதை நீங்கள் எனக்கு தருவீர்களா என்று கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், இது எனக்கு சொந்தமானது, இதை தவிர எனக்கு வேறொன்றுமே கிடையாது என்று சொல்லிவிட்டார். இந்த செய்தி உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிட்டியது. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு உடனே முப்பத்தி ஐயாயிரம் திருகங்களை கொடுத்து இந்த கிணற்றை வாங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், அத்தஜஅலு லீ மிஸ்ல அல்லதி ஜஅல்த லஹு ஐனன் ஃபில் ஜன்னா இன் இஷ்தரைதுஹா. யா ரசூலல்லாஹ், நான் இந்த கிணற்றை வாங்கி தந்தால் எனக்கு சொர்க்கத்தில் இவ்வாறான ஒரு ஊற்றை தருவீர்களா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்றார்கள். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இதை வாங்கி முஸ்லீம்களுக்காக சதகா கொடுத்தார்கள்.
அப்துர் ரஹ்மான் அஸ்-சுலமி என்பவர் சொல்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடைசி காலத்தில் முற்றுகையிட்டார்கள். முற்றுகையிட்டுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷஹீதாக்கினார்கள். அந்த நேரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டு கூரையால் தனது தலையை உயர்த்தி, முஸ்லீம்களே, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது ரெண்டு பெண் பிள்ளைகளை எனக்கு திருமணம் செய்து தந்தார்கள், ருக்கையாவையும் உம்மு குல்சூமையும். எனக்கு துன்னூரை இரண்டு பிரகாசமுடையவர் என்று சொல்லப்படுவது சொன்னார்கள். இரண்டாவது, மக்களே, எனது வலது கையால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையில் பைஅத் செய்ததுக்கு பிறகு நான் எனது மர்மஸ்தானத்தை நான் தொட்டது கிடையாது. மூன்றாவது சொன்னார்கள், மக்களே, அலஸ்தும் தஅலமூன், உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த ரோமாவுடைய கிணறை தோண்டி தருவாரோ வாங்கி தருவாரோ அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்றார்கள். நான் தான் அதை வாங்கி கொடுத்தேன், உங்கள் அனைவர்களுக்கும் தெரியும். இந்த ஹதீஸ் புகார் இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்படுகிறது. ரோமாவை யார் தோண்டி தருவாரோ அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்ற ஹதீஸ். மற்ற விடயங்கள் பிதாயா நிஹாயா என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆனாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவைகளுக்கு பிறகும் கொலை செய்தார்கள். இந்த கிணறு வாதில் அகீக் என்ற மதீனாவுடைய வாதில் அகீக் என்ற அந்த கணவாய்க்கு பக்கத்தில் இருக்கிறது. மஸ்ஜிது நபவியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலேதான் இந்த கிணறு இருக்கிறது. ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இதை வாங்கி சதக்கா செய்தார்கள், முஸ்லீம்களுக்காக வக்ஃப் செய்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக.